ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கிறோம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ப்ரௌன் கறி தான். அதுக்குள்ள வந்து இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? கத்திரிக்காய் வந்து இருக்குது. கத்திரிக்காயை பொரிச்சிட்டு நான் வந்து ப்ரௌனோடு வந்து ஆட் பண்ணி இப்போ வந்து ப்ரௌனையும் பொரித்து செய்து காட்ட போகிறேன். இப்போ தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காயை பொரிச்சிட்டு பிறகு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தான் நான் கத்தரிக்காயெல்லாம் வெட்டிட்டேன். இப்படி கொஞ்சம் வடிவான பீஸாக இந்த பீஸாக வெட்டினா தான் நல்லா அப்படியே வடிவாக இருக்கும். இப்போ வெட்டியாச்சு, இதையும் பொரிச்சாச்சு. இந்த மிச்சம் வந்து நான் இதெல்லாம் வெட்டி வச்சுக்கேன். எல்லாம் பொரிச்சிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய் வந்து சேர்க்கிறேன். இப்போ சட்டி வந்து நல்லா சுடர் இருக்குது. இப்போ வந்து நான் கடுகு சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இது வந்து நான் உளுந்து வந்து இதோட சேர்த்து வச்சுருக்கிறேன், கடுகு உளுந்து. ஓகே, நீங்களும் அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். உளுந்துக்குள்ள சாரி கடுகுக்குள்ளே உளுந்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்க்கிறேன். வெங்காயம் வதங்கும். வெங்காயம் வதங்கிக்கலே நான் வந்து என்ன சேர்ப்பேன்னா இதுக்குள்ள இறால் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்து வெங்காயத்தோட சேர்த்து நான் இறால் எல்லாத்தையும் போட போகிறேன். என்னென்னு சொல்ல, இறால் வந்து அதோடைய சேர்ந்து கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரைக்குள்ள வந்து இன்னும் மதங்கிற கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லாம் வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி இறாலும் வந்து நல்ல வடிவாக கொஞ்சம் பொரிஞ்சு வடிவாக வரட்டுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி வந்துட்டு இறால். இப்போ நான் இதோட வந்து இனி இதோட வந்து நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடு கடுகு ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ வெந்தயம், பெருஞ்சீரகம், மிளகு, மற்றது வந்து சின்ன சீரகம் வந்து எடுத்துருக்கிறேன். அதையும் நான் இப்போ சேர்க்கிறேன். இதுவும் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்க இதோட நாங்கள் இடித்து வச்ச இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை வந்து நான் இதோட சேர்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்கள், இப்படி கோல்டன் கலரில் நாங்கள் வந்து கத்தரிக்காயை பொரிச்செடுத்து வைக்கணும். ஆனால் நான் அதை வந்து இப்போ நான் சேர்க்க போகிறது இல்லை. இப்போ வந்து அடுத்ததாக வந்து நான் இதோட வந்து கருவேப்பிலை, ரம்பையில், மற்றது வந்து மிளகாய். இது வந்து என் ஓன் ஐடியா தான். இப்படி நான் செய்கிறது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்போ நீங்களும் சில பேர் வந்து இப்படி செய்வீங்க தான். ஆனால் இப்போ செய்யாமல் இருக்கிறாக்கள் வந்து நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதால் தான் நான் இப்படி நான் சொல்கிறேன். இப்போ இதையும் கொஞ்சம் வதங்கி அப்படி வரைக்கல நான் இதோட வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறேன். இனி இதுக்கும் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகுதான் நான் இதுக்கு பிறகுதான் இனி தக்காளி வந்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்து எல்லாம் வந்து நல்ல வடிவாக வதங்கி நல்ல வடிவாக இஞ்சி உள்ளி பேஸ்ட் அதில் பச்சை வாசனையும் வந்து பச்சை வாசனையும் வந்து இல்லாமல் போயிட்டுது. இப்போ வந்து நான் இதோட வந்து இப்போ தக்காளி வந்து சேர்க்கிறேன். தக்காளியும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும். இப்போ கொஞ்சம் தக்காளியும் வதங்கிட்டுக்கும் அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்ல வடிவாக வதங்கி வடிவாக வந்துட்டு இப்போ நான் இதோட வந்து இனி தேவையான அளவு உப்பு வந்து சேர்க்க போகிறேன். கல்லுப்பு தான் தேவையான அளவு வந்து நான் உப்பு வந்து சேர்க்கிறேன். இப்போ இனி வந்து இதோட வந்து தூள் வந்து சேர்க்க போகிறேன். ஏனெண்டா இப்படி இருந்துச்சுன்னா தான் நாங்கள் இதோடைய தூளை சேர்த்தோம்னு சொன்னால் தான் நல்லம். இப்போ வந்து நான் இதில் வந்து ரெண்டு மேசக்கரண்டி தூள் வந்து இதில் சேர்க்கிறேன். ரெண்டு மேசக்கரண்டி ஒரு கொஞ்சம் சும்மா ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து வறுத்து விட போகிறோம்.
என்னென்னு சொன்னால் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இந்த ஒயிலோட சேர்ந்து அப்படியே நல்ல வடிவாக வறுப்பட்டுச்சேன்னு சொன்னால் வறுப்பட்டுச்சேன்னு சொன்னால் என்ன வந்து அந்த கிரேவியும் நல்ல வடிவான கலராக இருக்கும். அதே நேரம் அதில் பச்சை வாசனை இல்லாமலும் போகும். இப்போ நாங்கள் இப்படி நல்ல வடிவாக வ வறுத்தெடுத்த பிறகு இப்போ நான் வந்து இதோட இனி வந்து புளி வந்து சேர்க்க போகிறேன். வந்து நான் இதோட வந்து இனி வந்து பழப்புளி வந்து கரைச்சி வச்சுக்கேன். இப்போ அதை வந்து நான் சேர்க்கிறேன். அதையும் ஒரு சொட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டுட்டு இப்போ நான் வந்து இதுக்கு புளி சாரி இதுக்கு வந்து பால் வந்து விட மாட்டேன். ஏன்னு சொன்னால் ஆல்ரெடி வந்து நாங்கள் ஆயிலில் தான் நல்லா வடிவாக எல்லாம் வடிவாக ஃப்ரை பண்ணி எடுத்து செய்கிற வடியாக பால் வடியில். ஆனால் நீங்கள் பால் விட்டு செய்கிற மாதிரியான டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இதை ம இதே மெத்தேடில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்களுமே பால் விடாமல் இப்படி செய்யலாம்னு யோசிப்பீங்க. இப்படி செய்து பாருங்க. இப்போ வந்து நான் தண்ணி வந்து சேர்க்கிறேன். தண்ணி வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து இதோடைய நான் ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டான உப்பும் மஞ்சளும் போட்டு பொரித்து வச்ச நான் வந்து கத்தரிக்காய். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அதில் வந்து இன்னும் அதில் ஃப்ளேவர் இல்லாமல் அந்த கத்தரிக்காயில் வந்து இறங்கி வடிவாக வருமென்றதால் நான் இப்போ வந்து நான் இதோடையே சேர்த்து கத்தரிக்காயையும் இதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் இனி கரண்டி இதுக்குள்ளே வைக்க மாட்டேன். அப்போ வந்து இது வந்து அப்படியே நீட்டாக நல்ல வடிவாக இருக்கும். இப்போ இது நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக தோல் வாசம் எல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போய் இப்போ பார்த்தீங்கன்னா வடிவாக பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுது. இப்போ நல்ல வடிவாக வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து நல்ல வடிவான கறியாக வருது. அங்கால வந்து நான் மீன் தலையெல்லாம் எடுத்துட்டு அதோட ரெண்டு மீன் பீஸையும் போட்டு ஒரு மீன் சொதி வந்து தக்காளி பழம் எல்லாம் போட்டு இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். அவிஞ்சிட்டு இருக்குது. இதுக்கும் நாங்கள் நீ உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிவிட்டு பிறகு பார்ப்போம். ஓகே, உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு புளியெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை நிப்பாட்டிட்டு இனி வந்து இதை நாங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Bye.